அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மகத்தி தோஷத்தினால நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அதுக்கான பரிகாரம் பார்க்க போகிறோம். இந்த பிரம்மகத்தி தோஷம் எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முன்ஜென்மத்தில் வந்து பிராமணர்கள் இல்லைன்னா சாதுக்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்கள வந்து நம்ம எதாவது கஷ்டப்படுத்தியிருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது பசுமாடை வந்து நம்ம ஏதாவது அதுக்கு துன்பம் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம கையால் ஏதாவது உயிரினங்கள் போயிருக்கும், அதனால் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் தாய் தந்தை, அதாவது அம்மா அப்பாவை வந்து சரியாக கவனிக்காதவங்களும் இந்த மாதிரி வந்து பிரம்மகத்தி தோஷம் பிடிக்கும் அப்படின்னும் சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து சிவனுடைய கதையே கூட ஒன்று இருக்குது, கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எல்லோரும். சிவனே வந்து பார்வதிக்கும் சிவனுக்கும் வந்து சண்டை வரும்போது பார்வதியை வந்து அந்த சக்கரத்தில் போட்டு அழிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் வந்து அந்த ஓடை எடுத்துகிட்டு ஊர் ஊராக சுற்றுறதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கப்புறமா பாப மோட்சம் கிடச்சி அவர் வந்து நார்மலாக, அதுக்காக தான் பார்த்திங்கன்னா அந்த கை ஓடு வச்சுருப்பார், பிச்சை எடுத்து சாப்பிட்ணுன்னு சொல்கிற மாதிரி கூட ஓடு வச்சுருப்பார். அதுக்கப்புறமா சரியாயிருக்கும். இந்த கதையை வந்து நீங்கள் கூட எல்லாம் கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மகாராஜா கூட இந்த மாதிரி நடந்திருக்கு. அந்த மகாராஜா வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் இருக்குது. அவர் எந்தெந்த கோயிலுக்கோ என்னவோ என்னென்ன வேணால் போயிருக்காரு. பிரம்மகத்தி தோஷம்னா என்னென்னா, நமக்கு வந்து பணம் காசெல்லாம் இருந்தால் கூட நமக்கு ஒரு ஏதோ ஒன்று இழந்தா மாதிரியே இருக்கும். நம்ம வந்து ஒரு தனிமைப்பட்ட மாதிரியே இருக்கும். சில விஷயங்கள்லாம் வந்து ஒரு பித்து பிடிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனால் பைத்தியமாக இருக்க மாட்டோம், ஆனால் பித்து பிடிச்ச மாதிரி ஒரு இருக்கும். எல்லாம் பக்கத்தில் நல்லது வரும் வரும் வரும், ஆனால் உடனே முடிஞ்சு போயிடும். இந்த மாதிரி வந்து இருக்கும் நிறையா விஷயங்கள். கஷ்டம்னா அது வேறு வேறு கஷ்டமாக இருக்கும். கஷ்டத்தை வந்து இதுதான் கஷ்டம்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருப்போம். சரி, இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ராஜா சொன்னேன் இல்லையா, அந்த ராஜா வந்து இதே மாதிரி தான் இருந்தார். ஏன்னா அவர் ராஜா தான், ஆனால் என்னென்னவோ பரிகாரம்லாம் பண்ணி பார்த்தாரு, சரியா இல்லை. அதுக்கப்புறம் இந்த தஞ்சாவூர் பக்கத்தில் திருவிடைமருதூர் அப்படின்னு ஒரு ஊருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லோரும். அந்த ஊருக்கு போவாங்க. அந்த கோவிலுக்கு போனார். அந்த கோவிலில் வந்து முன்வாசல் வழியாக போய் பின்வாசல் வழியாக வந்துட்டார் அவர். இது வந்து அவருக்கே தெரியாமல் நடந்த ஒரு விஷயம். இந்த பிரம்மகர்த்தி தோஷம்னும் போது என்ன ஆகும்னா, வெளியில் நின்றுடும். இந்த பிரம்மகர்த்தி வந்து பேய் இதெல்லாம் போகாது இல்லையா, இது பிரம்மகர்த்தியும் ஒரு நெகட்டிவ் எனர்ஜி தானே, அது கோவிலுக்குள்ளே போகாது, அது வெளியிலேயே நின்றுடும். அப்போ அது போல் வெளியில் நின்றதுனால அவர் அந்த பக்கம் போயிடுறாரு. அப்போ அந்த பிரம்மகர்த்தி தோஷம் போயிடுது. ஸோ அப்போ வந்து கடவுள் வந்து இந்த மாதிரி நடக்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு எல்லோரும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணாங்க. நிறைய பேருக்கு இது நடக்கவும் நடக்குது. இந்த பிரம்மகத்தி தோஷம் இது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சனி குருவும் ஒரே இடத்துல நிற்கும்.
ஒரே கட்டத்துக்குள்ளே சனியும் குரு இருந்ததுன்னா அது பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது பிரம்மகத்தி தோஷம் இருக்கவங்க இந்த திருவிடைமருதூர் போயிட்டு வந்தீங்கன்னா அங்கே போயிட்டு பரிகார பூஜையும் பண்ணுறாங்க. முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைன்னா அட்லீஸ்ட் கோவிலுக்கு அது போயிட்டு வாங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த அமாவாசையில் 9 அமாவாசைக்கு சிவன் கோவிலுக்கு போயிட்டு சாயந்தரம் தான் போகணும். சாயந்தரம் அந்த 5லேருந்து 6 மணி அந்த சந்தி சாயிர சமயம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நேரத்தில் போயிட்டு சிவனுக்கு விளக்கேற்றிட்டு வரணும். 9 அமாவாசைக்கு போயிட்டு வரணும். இல்லைன்னா இதையும் பண்ணுங்கள், அதுவும் பண்ணுங்கள், எல்லாமே கோவில் தானே, நல்லது தானே, பண்ணுங்கள். ஏன்னா திருவிடைமருதூர் போயிட்டு ஒரு வாட்டி அந்த பரிகார ஸ்தலமும் போயிட்டு அந்த பரிகாரம் பண்ணினாலும் ரொம்ப நல்லது தான், அதையும் பண்ணுங்கள். இதுவும் 9 அமாவாசைக்கு போயிட்டு ஒரு விளக்கு போட்டுட்டு வாங்க. சாயந்தரத்தில் 5லேருந்து 6 மணிக்குள்ளே அந்த சாயந்தர நேரத்தில் தான் இதை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு சீக்கிரமாகவே நல்ல ரிசல்ட் தெரியும். ஏன்னா நானே கூட இது பண்ணியிருக்கேன், எனக்கும் அது மாதிரி இருந்திருக்கு, நான் பண்ணியிருக்கேன், எனக்கு இப்போது நல்லாயிருக்கு ஓரளவுக்கு. ஸோ நீங்களும் எல்லோரும் பண்ணி கடவுளோட அருள் பெறணும், இதுதான் என்னுடைய ஆசை. இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது ஆன்மீக தகவலோ இல்லை கதையோ ஏதோ ஒன்று உங்களுக்கு என்ன வேணுமோ கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. Thank you. ஓம் நம சிவாய.